முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், குறிப்பாக கோடிங் வித்தவுட் கம்ப்யூட்டர்ஸ் இதில் உங்களுக்கான அந்த பயிற்சியை வழங்க வருகை தந்திருக்கின்ற சிடிஎஸ்ஐ சார்ந்திருக்கின்ற அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு tamilnadu டினுடைய முதலமைச்சர் அவர்கள் கல்வியும் சுகாதாரம் தனது இரு கண்கள் என்பதை வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்லாமல் இது போன்ற பல்வேறு புதிய முயற்சிகள் மூலமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த அந்த கல்வியை நாம் வழங்கிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு தீட்டிக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் கோடை விடுமுறையின் போது ஒவ்வொரு பள்ளியிலிருந்தும் ஒரு மாணவர்களை அவர்களுடைய செயல்பாடு, மன்ற செயல்பாடு, அவர்களுடைய அகாடமிக் ரெக்கார்ட்ஸ் இது பேஸ் பண்ணி அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கான ஒரு தலைமை பண்பு, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டினா எப்படி இருக்க வேண்டும், சமுதாயத்தில் நீங்கள் எப்படி நடைபோட வேண்டும், உங்களுடைய லட்சியங்களை அடைவதற்கு நீங்கள் என்னென்ன வழிவகையை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று பல்வேறு ஆளுமைகள் மூலமாக அந்த பயிற்சி வழங்கப்படுவது வழக்கம். இப்பொழுது சிறப்பு குளிர்கால ஒரு பயிற்சியை இன்றைக்கு நம்முடைய துறையின் சார்பாக இன்றைக்கு அதை முன்னெடுத்திருக்கின்றோம். உரையாற்றி அமர்ந்தவர்கள் சொன்னது போல இது பல்வேறு கேட்டகரியில் பேசிக்ஸ் ஆஃப் தியேட்டர்ஸ் அப்படின்னு தஞ்சாவூர் மாவட்டத்திலும், அதேபோல் இங்கே கோடிங் வித்தவுட் கம்ப்யூட்டர்ஸ் என்பதை சென்னையிலும் கோயம்புத்தூரிலும், அதேபோன்று பேசிக்ஸ் ரொபாட்டிக்ஸ் என்று ஃபவுண்டேஷனல் ரொபாட்டிக்ஸ் என்கின்ற வகையிலே ராம்நாடிலும் இன்றைக்கு இது போன்ற பயிற்சிகள். அறிவொளி சார் சொன்னது மாதிரி ஏற்கனவே இன்றைக்கு Trichy மாவட்டத்தில் வந்து நம்முடைய நேஷ்னல் அறுபத்தி ஏழாவது நேஷ்னல் கேம்ஸ்க்கான அந்த போட்டிகள் இன்றைக்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வேலூர் மாவட்டத்தில் வந்து நம்முடைய செஸ் காம்படிஷன் நடந்துகிட்டு இருக்குது என்று சொன்னாலும், இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பாக நம்முடைய ஆர்டி டிபார்ட்மெண்ட் மூலமாக ஏறத்தாழ ஐநூற்றி பத்தொம்போது பள்ளிகளில் புதியதாக கட்டப்பட்ட ஆயிரம் வகுப்பறைகளை நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் திறந்து வைக்கின்ற நிகழ்ச்சியை முடித்துவிட்டு இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். இப்படி நம்முடைய துறை சார்பாக கட்டணம் கட்டமைப்பு என்று வரும்பொழுது அது கட்டிடங்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய பள்ளி மாணவ செல்வங்களுக்கு வழங்கக்கூடிய இது போன்ற பல பயிற்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லாம் உள்ளடக்கியது தான் இந்த கட்டமைப்பு என்று சொல்லுகிறோம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு கோடிங் வித்தவுட் கம்ப்யூட்டர்ஸ் என்று வரும்பொழுது, அதன் குறிப்பாக சிடிஎஸ் இந்த பயிற்சியை நடத்துங்க போது ஒரு துறையின் அமைச்சராக எனக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பெருமை என்பது, என்னுடைய எம்சிஏ நான் படிக்கும்போது எனக்கு ஃபைனல் இயரில் நான் ப்ராஜெக்ட் பண்ண இடம் எந்த இடம் என்று சொன்னால் இதே சிடிஎஸ் தான். ஆறு மாதம் இதே கம்பெனியில் நான் வேலை பார்த்து அங்கே என்னுடைய ப்ராஜெக்டுக்கான நான் எம்சிஏ நான் கம்ப்ளீட் பண்ணேன்னா இந்த சிடிஎஸ்ல நான் பண்ண ப்ராஜெக்ட்டும் ஒரு காரணம் என்கின்ற வகையில் இன்றைக்கு துறையினோட அமைச்சராக அவரே எங்களுடைய பிள்ளைங்களுக்கெல்லாம் இதுக்கான பயிற்சியை அவர் நடத்த போகிறான்னு சொல்லும் பொழுது உள்ளபடியே எனக்கு நான் அதை பெருமையாக நான் அதை கருதுகின்றேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பினை வழங்கியிருக்கின்ற tamilnadu மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற மாணவர்கள், ஒவ்வொரு அரசும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, ஒவ்வொரு அரசாங்கம் மாறும் பொழுதும் ஏதோ ஒரு விதத்தில் திட்டங்களை தீட்டுகிறோம். ஆனால் திட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய முயற்சியாக அந்தந்த ட்ரெண்டுக்கு அது இருக்கிறதா அதை உறுதி செய்ய வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள் பல்வேறு முயற்சிகள், இன்றைக்கு நம்முடைய அறிவொளி சார் சொன்ன மாதிரி ஐம்பத்தி நாலுக்கும் மேற்பட்டிருக்கின்ற புதிய புதிய திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, ஏன்னா எதா இருந்தாலும் நம்முடைய பள்ளி மாணவர்கள்கிட்ட இருந்தால் நாம் ஆரம்பிக்கணும்னு சொல்றார் முதலமைச்சர் அவர்கள். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு புதிய முயற்சிகள், அதுவும் கோடிங் வித்தவுட் கம்ப்யூட்டர்ஸ் என்று சொல்லும்போது அந்த கோடிங் என்பது எவ்வளோ முக்கியம். இன்றைக்கி நம்ம நிறைய மொபைலில் நம்ம ஆப்லாம் நம்ம பார்க்கணும், பல செயலிகள் வந்திருக்கின்றது. அதுக்கு அடித்தளமாக இது எப்படி இருக்க முடியும், ஒரு பேசிக்காக நீங்கள் என்னென்ன கற்றுக்கொள்ள வேண்டும், உங்களுடைய அடித்தளம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு சிடிஎஸ்எஸ் சார்ந்திருக்கின்றவர்கள் இன்றைக்கு உங்களுக்கான பயிற்சியை வழங்க வருகை தந்திருக்கலாம். ப்ரோக்ராமிங் கிட் என்கின்ற சாஃப்ட்வேராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உங்களை எந்த அளவுக்கு கொண்டு செல்ல வேண்டும், உங்கள் கோடிங்கில் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த பயிற்சியை நாம் நடத்துகின்றோம். அதில் இன்றைக்கி பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து இன்றைக்கி உங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். இது நாங்கள் ஒரு பைலட் ப்ராஜெக்டாக பண்ணுறோம். இது எங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்க போகின்றதோ அதன் அடிப்படை இதை இன்னும் எப்படி ஃபைன் டியூன் பண்ணலாம் அடுத்த வர செட்டுக்கு, அப்போ வரும்பொழுது இன்னும் என்னென்னலாம் நாம் புதிதாக அதில் நாம் புதிய முயற்சிகளை நாம் ஈடுபடலாம் என்கிற வகையிலே கண்டிப்பாக எங்களுடைய துறையின் சார்பாக நாங்கள் அந்த ஒரு விவாதத்தை நாங்கள் செய்ய நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், இன்றைக்கி கம்ப்யூட்டர் மட்டும் இல்லை, பொதுவாக அந்த ஆப் நீங்கள் மொபைல் ஃபோனுடைய பயன்பாடே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இந்தியாவும் ஒரு முன்னணி வரிசையில் இருக்குது. பல பேர் இன்றைக்கி பல லட்சம் பேர் பல கோடி பேர் இன்றைக்கி வந்து மொபைல் ஃபோன் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இந்த கோடிங் அப்படின்னு வரும்பொழுது இன்றைக்கி இந்த ஒரு டிஜிட்டல் உலகத்தில் வந்து எவ்வளோ வேகமாக இந்த டிஜிட்டல் உலகமாக இந்த யுகமாக இது மாறிக்கிட்டு இருக்குன்னு நமக்கெல்லாம் தெரியும். வேக வேகமாக ஓடணும்னா அது நமக்காக மட்டும் இல்லை, இரண்டு மூன்று நிறுவனங்கள் போட்டி போடணும்னா கூட பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் லெவலில் வந்து அவங்க எந்த அளவுக்கு தங்களை என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க, தங்களை எப்படி அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. ஏன் இந்த மாதிரி கோடிங் சம்பந்தமான ஒரு கம்பெனி ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுக்கான ஹியூமன் ரிசோர்ஸை அவங்களே தயாரிச்சுக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு முக்கியமானது என்பதை பாருங்கள். இது படிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு போகிறவங்களை காட்டிலும் பள்ளிக்கூட லெவல்லேருந்தே அவங்க நம்ம ட்ரைனிங் கொடுத்தோம்னா, நீங்கள் நாளைக்கு டுவெல்த்து முடிச்சு ஒரு காலேஜுக்கு போகும்பொழுது இந்த பேசிக் கான்செப்டோடு போகும்போது இன்னும் ஸ்ட்ராங்கராக நீங்கள் போகும்பொழுது உங்களுக்கு அந்த வாய்ப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற இந்த பயிற்சிகளை உங்களுக்கு இப்பொழுதே நாங்கள் வழங்க நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அதையும் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு நல்ல விதத்தில், அன்றைக்கி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மட்டுமல்ல, நைன்டி சிக்ஸில் கம்ப்யூட்டர்னால என்னன்னு உலகமே பேசிக்கிட்டு இருந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தது. ஏன் இந்தியாவில் பெருசாக அது வராத காலத்தில் கூட அன்றைக்கு அதற்கான ஒரு துறையில் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் kalaignar அவர்கள் கம்ப்யூட்டருக்குன்னு தனியாக ஒரு பாலிசியை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் அவர் தான். ஆக அதை நம்ம மறந்துட முடியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா தொலைநோக்கு பார்வையில். ஆக அன்றைக்கு அவர் ஆரம்பித்து வைத்ததனுடைய நீட்சியாக இன்றைக்கு இந்த கோடிங் வரைக்கும் நம்ம வந்து நிற்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக உலகத்தரம் வாய்ந்து இப்போ ஏற்கனவே நம்ம வந்து மைக்ரோசாஃப்டோட ஒரு எம்ஓ இப்போ ஜனவரி மாதம் நம்ம போட போகிறோம், நம்ம டீல்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் மூலமாக. ஸோ இது ஒவ்வொரு விதத்திலும் இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு என்ன தேவை நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு என்ற வகையில் தான் இன்றைக்கு இது போன்ற பயிற்சிகள் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த பயிற்சியை நல்ல விதத்தில் வருகை தந்திருக்கின்ற மாணவர்கள் நீங்கள் பயன்பெற வேண்டும். நான் இப்போ இந்த குறிப்பிலையும் பார்த்தேன், இரண்டு நாட்கள் நீங்கள் தங்கி இங்கே தங்கியிருந்து அதற்கான பயிற்சியை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அந்த பயிற்சியை பெற்றதுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கு சென்று உங்களுடைய சக நண்பர்களிடமும் என்ன அந்த பயிற்சியை நீங்கள் பெற்றுக்கிட்டீங்க, என்ன மாதிரி எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறத முழுமையாக இந்த இரண்டு நாட்கள் அது உள்வாங்கி கொண்டு அவங்களுக்கு நடத்தக்கூடிய ஒரு டீச்சராக நீங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆக அந்த விதத்தில் இந்த பயிற்சியை தொடங்கி வைப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே மட்டுமல்ல, ஏற்கனவே கோயம்புத்தூர் மாவட்டம், ராம்நாடு போன்ற பகுதியிலும் இன்றைக்கு இந்த பயிற்சிகள் நடைபெற இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.